மம்மி இல்லையா? கவலைப்படாத, ஓகேவா? டெலிவரி முன்னாடியே சொல்லிவிட்டு நான் வந்துடுறேன், மம்மி வந்துடுறேன், ஓகேவா? சுவாதி கவலைப்படாத. ஓகேப்பா. சுவாதி பாய் சொல்லிட்டா சுஜி. கவலைப்படாதம்மா, நான் அம்மா நான் இருக்கேன், ஓகேவா? கேரளான்னா முன்னாடியே சொல்லிவிட்டு நான் வந்துடுறேன், ஓகேவா? கண்டிப்பாக உனக்கு அம்மாவா நான் இருந்து டெலிவரிலாம் முடிச்சதுக்கப்புறம் நான் வரேன், ஓகேவா? ஆமாண்டா தங்கம். இது வந்து தாய்மை அடையும் போது தான் நம்ம தாய்மையை பற்றி ரொம்பவே நமக்கு புரியும். அப்போ நமக்கு காலங்கள் நம்ம கூட இல்லாமல் இருந்தாங்கன்னா ரொம்ப மனசு இதாக இருக்கும். நீ கவலைப்படாத, நான் இருக்கேன். நான் என்னைய அம்மாவாக எடுத்துக்கோ, ஓகேவா? உன் டெலிவரிக்கு முன்னாடி சொல்லிவிடு, நான் வரேன். இங்கேருந்து கேரளாவாக இருந்தாலும் வரேன், வந்து டெலிவரியை பார்த்துட்டு வரேன். கவலைப்படாத செல்லம், ஓகேவா? மம்மி நான் இருக்கேன், கவலையே படக்கூடாது, ஓகேவா? அது இந்த நேரம் வந்து எப்பொழுதுமே இதை மாதிரி எந்த ஒரு இதுவும் மனசில் வச்சுக்காம நல்லா ஹாப்பியாக இருக்கணும். உனக்கு தெரியாதில்ல, டாக்டராக இருந்துட்டு ஹாப்பியாக இருங்க. குழந்த நல்லா வளரணும் இல்லையா? நல்லா சத்துள்ள ஆகாரமாக சாப்பிடு, ஓகேவா? மம்மி இங்கே இருக்கேன், நீ எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணி பேசலாம், ஓகேவா? சுவாதி எனி டைம் எப்போ வேணாலும் நீ என்கிட்ட பேசு, ஓகே செல்லம். அண்ட் டெய்லி ஒம்பதரைக்கு வந்துடுறேன் மம்மி, நீ வந்து பேசு, ஓகேவா? நான் இங்கேருந்தே என் பேத்தி பேரனோட பேசிக்கிறேன், ஓகேவா? Don't worry, ஹாப்பியாக சிரி. அஞ்சு மாதம் இல்லை இல்லைடா தங்கம், அஞ்சு மாசத்துல வந்து எல்லாம் நோ அந்த கஞ்சி இதெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா? டெலிவரி வந்தாலும் நான் வந்து பார்க்குறேன்னு சொல்கிறேன், ஓகேவா? நான் எப்போ வேணாலும் வந்து பார்க்குறேன், நீ டெய்லியே வந்து பேசு அப்படின்னு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை, ஓகேவா? எனி டைம் மம்மி வரலையே நீ கவலைப்படாத, நான் வரேன்னு சொன்னேன்டா. அஞ்சாவது மாதம் சீர் வைப்பாங்களா? சரி வந்துட்டா போச்சு, ஓகே. அஞ்சாவது மாதம் வரேன். அந்த க கசாயம் கொடுப்பாங்க, அவ்வளோதானே? ஓகே அம்மா நான் வந்து கொடுக்குறேன், கசாயம் கொடுக்குறேன், ஏன் கவலைப்படுற, ஓகேவா? மம்மி வந்து கொடுக்குறேன்டா. செப்டம்பர் பதினாறு அஞ்சு மாசமா சீர் கொடுப்பாங்களா? ஓகே கண்டிப்பாக வரேன், கண்டிப்பாக வரேன் சுவாதி. நீ அனுப்பு, கேரளானா நான் உடனே வந்துடுறேன், பரவாயில்ல. நான் காலையிலேயே ட்ரெயின் பிடிச்சி நேராக வந்துடுறேன், ஓகேவா? இதை விட எனக்கு என்ன விஷயம் வேணும்? கண்டிப்பாக வரேன்ப்பா. ஓகே, நீ அதை பற்றிலாம் கவலைப்படாமல் நல்லா ஹாப்பியாக இரு, சந்தோஷமாக இரு, நல்ல ரெஸ்ட்டை எடுத்துக்கோ. ஃபுல்லாக ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்னு இருக்காதீங்க. ஒரு ஃபைவ் மந்த் வரலும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அப்புறம் ரெஸ்ட் எடுத்துக்கோ நல்லா, ஓகே வச்சலாம்.
புட்டு உருட்டி கொடுப்பாங்களா? ஓ! கேரளால புட்டு உருட்டி குடுப்பாங்க. ஓகே. நம்ம எங்க ஊர்ல வந்து கசாயம் வச்சு குடுப்பாங்க அஞ்சாவது மாசம். சோம்பு, ஜீரகம் என்னென்னமோ போட்டு வறுத்து, அத அப்படியே கசாயமா போட்டு குடுப்பாங்க. அத மடமடன்னு குடிக்கணும். இதுதான் அஞ்சாவது மாசம் விசேஷமா பண்ணுவாங்க. ஓகே. ஓகே. பரவால்ல. அமுதா ஹாய். வாங்க அமுதா. ஹாய் வணக்கம். வாங்கம்மா வாங்க. எங்கம்மா ஷூட்டிங் போறீங்களா? ஷூட்டிங் போறீங்களா அமுதா? கும்பகோணத்துல கும்பகோணத்துல டென் டேஸு உங்க புள்ள பழசு நீங்க போனீங்களே, அது திருப்பி போட்டுட்டு இருக்காங்களே, போறீங்களா? அமுதா ஹாய். இங்க ரெண்டு நாள் ஆல்பம் சாங் எடுத்தாங்க. அதை முடிச்சுட்டு வந்துட்டேன். கும்பகோணம் நான் போல. நீ கும்பகோணம் போறியா? அமுதா போறியா? டென் டேஸ் தான் தங்கம். ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நீ போறதுன்னா யூஸ் பண்ணிக்கோ. ஏன் போறியா கும்பகோணம்? இல்லையா? ஏன் போ ஏன் படத்துக்கு வரமாட்டேங்கிற? ஏன்டா தங்கம் சினிமா பக்கத்தே வரல? இன்ட்ரெஸ்ட் இல்லையா? வரல சரி, ஏன் இன்ட்ரெஸ்ட் இல்லையா? படத்துலயே இன்ட்ரெஸ்ட் இல்லையா? ஏன் வரமாட்டேங்கிற? எனி டைம் நிறைய ஷூட்டிங்லாம் வந்தீங்கல்ல, இப்போ ஏன் விருப்பம் இல்லையா? ஓகே, உனக்கு பிடிச்சா அதில் வா, பிடிக்கலையா வேற ஏதாவது வேலை பார்க்கலாம் இல்லையா? Okay super. அலைச்சல் ஜாஸ்தியாக இருக்கும். இங்கேருந்து கும்பகோணம்லாம் போயிட்டு வர்றதுன்னா பெரிய கஷ்டம். அந்த டென் டேஸா? ஐயோ அப்பா நம்மளால முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதனால நான் வந்து வரலன்னு சொல்லிட்டேன்.